சற்று முன் வேளச்சேரி தொகுதியில சத்தமே இல்லாம ஒரு புரட்சி பண்ணிட்டு இருக்காரு நம்ம பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்பாட்டில், அவருடைய சொந்த ஏற்பாட்டில் SIR help desk என்று தனியாக ஒரு குழுவை உருவாக்கி மக்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்கி, அது மட்டும் இல்லாம இந்த SIR ஃபார்ம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கும் பல குடும்பங்கள், பல மக்கள் வந்து அங்க வந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் வீடு வீடாக சென்று, இல்ல அங்க வரும் மக்கள் எல்லாம், குழப்பத்தில் வரும் மக்களை எல்லாம் அவங்களுக்கு உதவிகரமாக அந்த ஃபார்மை ஃபுல் பண்ண வச்சு, அந்த அதிகாரிகளை வர வைத்து அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணி அங்கு வரும் ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களுக்குமே இந்த SIR ஃபார்மை வந்து அவங்க கொடுத்து அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக ஒரு ஹெல்ப்லைன் வந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த குழுவை வந்து டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள் ஸ்பெஷலாக அவரே வந்து உருவாக்கி இதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா அங்க வந்து இந்த வேளச்சேரி பகுதிகளில் இந்த பணிகளை மேற்கொள்ளும் போது அங்க ஒரு பெண்மணி வந்து எங்க ஏரியாவில் நிறைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு, அந்த ஓட்டர் லிஸ்ட்ல பேர்ல உள்ளவங்க யாருமே உயிரோட இல்லை, ஆனா இங்க உள்ள சில கட்சிகள் வந்து அங்க வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, ஆனா அவங்களாம் யாருமே கிடையாது, ஆனா நீங்க இந்த SIR திட்டத்தை கொண்டு வந்தது மிகவும் நல்லது அப்படின்னு டால்பின் ஸ்ரீதரன் அவர்களிடம் அந்த பெண்மணி வந்து சொல்லும் காணொலி தற்போது இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
தெருவுலையும் அஞ்சாறு தெருவுலையும் எங்கள் தெருவுலையும் நடக்குது. இப்போ நாங்கள் வாக்காளர் பட்டியல் எடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் எடுத்துருக்கோம். ஆனால் இதுக்கு ரொம்ப இதுவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்போ பரவாயில்ல. இந்த போட்டது நீங்கள் அடுத்தது நீங்கள் தான் வருவீங்கன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்லாமல் வேளச்சேரி தொகுதியில் அங்கே உள்ள மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த SIR திட்டத்தினால எங்களுக்கு நன்மை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த SIR திட்டத்தை வரவேற்று அங்கே வேளச்சேரியில் உள்ள மக்கள் எல்லாம் நம்ம மத்திய கவர்மெண்ட்டு நம்ம மோடி அவர்களை பாராட்டி, தேர்தல் கமிஷனை பாராட்டி அங்கே உள்ள மக்கள் எல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
இந்திய தேர்தல் ஆணையம் இந்த வாக்காளர் இது வந்து பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா எல்லாரும் இந்த திருட்டு ஓட்டு போடுறதுக்கு இது முக்கியத்துவமாக இருக்குது. ஆனால் இந்த இது வந்ததுக்கப்புறம் திருட்டு ஓட்டு போட முடியாது. வீடு காலி பண்ணவங்களை வந்து நம்ம போய் பார்க்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லும்போது நான் இல்லை வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது. டெத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப காலமாக டெத்தில் இருக்கிறவங்க அப்படியே தான் போய்க்கினே இருக்குது. இப்போ டெத்தெல்லாம் டெய்லி நாங்கள் அதை பார்க்கும்போது அந்த டெத்தெல்லாம் கரெக்டான இதில் வருது. இப்போ ஒரு 300 பேர்கிட்ட டெத்தில் இருந்தாங்க, அவங்களாம் நாங்கள் ரிப்போர்ட்டராக எழுதி வச்சுருக்கிறோம். அதனால் இதை நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம். இது கொண்டாந்துக்கிற மோடியையும் பாராட்டணும், தேர்தல் ஆணையத்தையும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டுக்கிறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டம் தான்.
அண்ணா, என் பேர் எம் மணிவண்ணன். நான் என்னோட கிளை வந்து 122, இது 178 வட்டம். இதில் என்ன, என்னோட பாகத்திலே வந்து சில இறந்தவங்களதெல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக அது நீக்க முடியாமல் இருக்குது. அதெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த SIR ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த ஷிஃப்டட்லாம் நிறைய பேர் இருக்காங்கண்ணே. நிறைய பேர் ஷிஃப்டட் ஆனவங்க யாரும் ஒன்றும் இது பண்ணவே இல்லை. இங்கேருந்து வேறு மாவட்டத்துக்கு போனவங்கள்தே இன்னும் மாற்றாமல் இருக்காங்க. வந்து கேட்டால் நான் இங்கே வந்து போடுவேன் ஓட்டு அப்படின்றாங்க. ஆனால் அது போட வரதில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எலெக்ஷன் நான் பார்த்துருக்கேன். இந்த 5 எலெக்ஷன் வந்து 80% 70% ஓட்டு தான் போலிங் ஆகுது. அது மீதி இருக்கிற ஓட்டு வர மாட்டாங்க. மொத்தம் 1400 ஓட்டு என்னோடய பூத்திலே, ஓன் பூத்தில். அதில் 700 பேர் 800 பேர் தான் ஓட்டு போட வராங்க. மீதிலாம் வர மாட்டுறாங்க. இந்த எஸ்ஆர் இதுவால் நம்மளுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போட வராதவங்களாம் வந்து இப்போ வந்து ஃபுல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இது முக்கியம் அவசியம் தேவை அப்படின்னு ஃபுல் பண்ணுறாங்க. அந்த ஃபார்மை இருக்காங்கன்னு காட்டுறாங்க. அது நல்லா வரவேற்கத்தக்கதாக இருக்குது. ஷிஃப்டடு நல்ல இந்த மோடி ஐயா வந்து நல்ல ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த மத்திய அரசாங்கம் நல்லா பண்ணுது. ஓகே, நன்றி ஐயா.